ஸோ இன்றைக்கி உலக நாடுகளே ரொம்ப சோகமான கட்டத்தில் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, திருத்தந்தை அதாவது போப் பிரான்சிஸ் இவர் வந்து இன்றைக்கி நம்ம கூட இல்லை. ஸோ இவருடைய பிறப்பு அப்படிங்கிறத பார்க்கும்போது 1936 டிசம்பர் 17 பிறந்திருக்காரு. ஸோ இவர் எண்ட் ஆஃப் டே அப்படிங்கிறத பார்க்கும்போது ஏப்ரல் 21, 2025. இவர் 2013 மார்ச் 13ஆம் தேதி தான் நம்ம ரோமன் கத்தோலிக்கோட திருச்சபையோட 266வது திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஸோ இவருடைய நேட்டிவ் அப்படிங்கிறத பார்க்கும்போது அர்ஜென்டினா வத்திக்கான் அப்படிங்கிற நகரத்தில் தான் தலைவராகவும் இருந்திருக்கிறாரு. அதாவது இவருடைய மறைவை ஒட்டி நம்ம இந்தியாவில் வந்து 3 நாளைக்கு துக்கம் அனுசரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு பக்கம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. விரைவாக புதிய போப்பாண்டவருக்கான தேர்வு அப்படிங்கிறது நடக்க போகுது. ஸோ ஆசியாவில் மட்டும் கிட்டத்தட்ட கருப்பின மக்களை வந்து 9 பேர் முன்னிலையில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவர் வந்து எதுக்காக திருச்சபையோட தலைவரை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு அப்படின்னா, இவரும் நம்ம இயேசு கிறிஸ்துவோட வாரிசாக ஒரு பக்கம் சொல்லப்படுது. இந்த இதில் திருத்தந்தை சபையோட தலைவரை தேர்ந்தெடுக்கப்படுறது உண்டான காரணம், ஒவ்வொருத்தவங்களும் நம்ம இயேசு கிறிஸ்துவோட வாரிசாக இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட முடியுமா.